வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி ஓடிட்டு யாருக்கும் தெரியாது. செப்டம்பர் மாதம் ஆயிட்டு அக்டோபர் மாதம் ஆகிறது, நவம்பர் மாதம் ஆகிறது, டிசம்பர் மாதம் ஆக மூன்று மாதங்கள் தான் இருக்கிறது. That's all. இந்த மாதம் எப்படி ஓடிட்டுன்னு தெரியாது. இதுல எப்படி ஓடிட்டுன்னு தெரியான்றது முக்கியமான விடயம் இல்லை. இதுல கனக பிரச்சனை இருக்கு. இந்த இந்த மார்ச்ல இருந்து இந்த செப்டம்பர் வரைக்கும் எங்களுடைய அரசாங்கம் என்ன செஞ்சது? இப்ப அது யாருமே எல்லாருமே சிம்பிளா கேட்கலாம், எங்களுடைய அரசாங்கம் என்ன செஞ்சது, எங்களுடைய அரசாங்கம் என்ன செஞ்சது, எங்களுடைய அரசாங்கம் என்ன செஞ்சதுன்னு யாருமே சிம்பிளா கேட்கலாம். ஆனா செய்யறது சரியான கஷ்டம். எதிர்கட்சியில அன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சி தலைவருடைய ஒரு மீட்டிங்ல இருக்கும்போது அவர்கள் கதைத்தார்கள் என்றால் எதிர்கட்சியில இருக்கிறது தான் கஷ்டம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியில இருந்து எதிர்கட்சியை சமாளிக்கிறது, முக்கியமா அர்ச்சுனா போன்றவர்களை சமாளிக்கிறது வந்து ஒரு பாரிய பிரச்சனை. சோ அதுதான் எங்களுடைய மன்னார் தொடர்பான போராட்டம் சிம்பிளா எவ்வளவு வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது என்றதை நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அது வந்து அரசுக்கு வந்து மன்னார்ல போய் கை வச்சிருக்கிறானுங்க முட்டாள் பயல்கள், சொல்லி வேலை இல்லை. ஆகவே அது ஆளுந்தரப்புக்கு இப்போது பெரிய ஒரு தலையீடியாக மாறி இருக்கிறது. இந்த வீடியோ விமர்சனமான வீடியோ என்னண்டா, இந்த ஒரு வருடத்துல அரசாங்கம் செய்ய தவறிய விடயங்கள் என்ன என்ன என்றது வந்து ஒரு முட்டு கொடுக்கும் வீடியோவாக தான் இந்த வீடியோ போறோம். என்னென்றால் இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் கவிழ வேணும், புது அரசாங்கம் வர வேணும், நாமல் ராஜபக்ச அல்லது வந்து சஜித் பிரேமதாச வர வேணும் என்றெல்லாம் குறுகிய வட்டத்துக்குள்ள இருந்து நான் சிந்திக்கிறேன் இல்லை. ஏன்னா நாங்கள் தமிழர் சிறுபான்மையினர், நாங்கள் முஸ்லீம்கள் சிறுபான்மையினர். ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிறுபான்மை இனத்துக்கு யார் த ஜனாதிபதியாக வந்தாலும் இந்த நாட்டுல ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து நாட்டுல நாங்கள் எங்களுடைய மைண்ட் செட்டுகளை மாத்தாம, எங்களுடைய மென்டாலிட்டிகளை மாத்தாம, சிங்கள மக்கள் தமிழ் முஸ்லீம் மக்களை நோக்கி பார்க்கின்ற விதங்களை மாத்தாம, தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்களோட பழகுகிற விதங்கள் எண்ணங்களை மாற்றாம, முஸ்லிம் மக்கள் இந்த ரெண்டு இனத்தோடையும் அவர்கள் வைத்திருக்கிற அந்த புரிந்துணர்வுகளை மாற்றாம இந்த நாட்டுல இன பிரச்சனையில வாழ்க்கையில தீர்வு கொண்டு வரையலாம். தேசிய பிரச்சனை, இன பிரச்சனை, இவன் திடீரென்று தேசியம் கதைக்கிறான் எல்லாம் யோசிக்காது. என்னண்டா நான் ஏன் இதை சொல்றேன்னா, மன்னார் வந்து இப்ப ஒரு இன ரீதியான பரம்பல் உள்ள ஒரு இடம் இல்லை. அங்க சிங்களவர்கள் சற்று குறைவு, நான் நினைக்கிறோம் பத்து வீதமான சிங்களவர்கள் தொழில் நிமித்தம் அங்க மன்னார்ல இருக்கலாம். ஆனால் மன்னார் என்பது கிட்டத்தட்ட சரிக்கு சமமாக அல்லது மூவின மக்களும் மூன்று மத மக்களும் வாழ்கிற ஒரு பிரதேசம் மன்னார். அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். முக்கியமாக தமிழ், முஸ்லீம், சிங்கள. இந்த தமிழ் என்று எடுத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள், இந்துக்கள். முஸ்லீம்கள் என்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஒரு ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள், சிங்களவர்கள் இல்லை, பரங்கியர்கள் இல்லை. ஆகவே மன்னார் போன்ற ஒரு பிரதேசத்திலிருந்து ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு எதிர்ப்பு வருகிறது என்பது வந்து இன இன ரீதியான தூண்டல்கள் இல்லை. அதை வடிவா விளங்கிக் கொள்ளும். நேற்று என்ன அரெஸ்ட் பண்ணினதுக்கு முக்கியமான காரணங்கள் உண்டு. வெள்ளிக்கிழமை அரெஸ்ட் பண்ணாம, சனிக்கிழமை அரெஸ்ட் பண்ணாம, ஞாயிற்றுக்கிழமையும் வரவா வரவான்னு கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஆஹ் அதுக்கு பிறகு போய் ஒவ்வொரு ஒரு நான் நிக்கிற இடங்கள்ல குவார்டர்ஸ்ல அங்க இங்க தேடிக்கொண்டு திரிஞ்சிட்டு சும்மா விரட்டுறதுக்காக தெரிஞ்சுட்டு திங்கட்கிழமை வாங்கோண்டு கடிதத்தை ஒன்றை போட்டது வந்து போலீசாரை பொறுத்த வரைக்கும் நான் அதை எப்படி பாக்குறேன்னு சொன்னால், பாவம் போலீசார், அவங்க பாவம், உண்மையாவே போலீசார் பாவம். அவங்களுக்கு மேலே இருந்து வார ஓர்டர்ஸ்களை அவர்கள் செய்ய வேண்டி இருக்குது. அதான் பிரச்சனை. மேலே இருந்து என்ன ஓர்டர் வந்தாலும் அந்த ஓர்டர்களை அவர்கள் நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சோ அவர்களுக்கு திங்கட்கிழமை பிடிச்சு இவன் மன்னாருக்கு போக விடாமல் தடுன்னு சொன்னா திங்கட்கிழமை தடுக்கிறத தவிர வேற வழி இல்லை. நான் மன்னாருக்கு வாரதால பெரிய பூகங்கங்கள் நடக்கிறேன். ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த எல்லாரையும் ஒன்றாக சேர்த்துருவேன் ஒரு பயம் ஒன்று இருக்கிறப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வைத்தியர். அப்ப நான் ஒரு கிறிஸ்டியன் அம்மா வந்தாலும் அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போறேன், ஒரு முஸ்லீம் அம்மா வந்தாலும் அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போறேன், இதே ஒரு இந்து அம்மா வந்தாலும் அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போறேன். இப்ப முஸ்லீம் பெண்கள் கூட இவர் ஒரு இந்து வைத்தியர் என்பதற்காக என்னட்ட தங்களுடைய ஆஹ் உடல்ல இருக்கிற நோய்களை சொல்லாம இருந்ததில்லை. சில ஒரு வைத்தியருக்கும் ஒரு நோயாளிக்கும் உள்ள உறவுன்றது சாதாரணமாக அந்த ப்ரொஃபஷனல் உறவுகளையும் தாண்டி, சாதாரணமாக ஒரு லோயருக்கும் ஒரு கிளையண்ட்டுக்கும் இருக்கிற உறவுகளையும் தாண்டி ஒரு வைத்தியருக்கும் நோயாளருக்கும் இருக்கிற உறவு வந்து அந்த உறவுன்றது வந்து அந்த நம்பிக்கை அது வந்து பல பல மடங்கு, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அது பல மடங்கு. ஆகவே ஆஹ் அங்க அவர்கள் என்ன பாக்குறது வந்து நான் ஒரு முஸ்லீம் மக்களுடைய பிள்ளையாக தான் என்ன பாக்குறார்கள். மென்ன நீங்க போனா பாக்குறீங்கன்னா கோர்ட்ஸ்ல நிக்கல எத்தனையோ முஸ்லீம் சகோதரர் வந்து என்னோட கதைப்பார்கள், முஸ்லீம் அம்மா மேர் வந்து கதைப்பினும், முஸ்லீம் பெடியல் வந்து கேட்பாங்க டாக்டர் ஒரு போட்டோ எடுக்கவான்னு சொல்லிப்பேன். ஒரு சில பேர் வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து ஆஹ் பிரச்சனை படுறதுன்றதுக்காக, உதாரணத்துக்கு இப்ப புத்தளத்துல இருக்கிறார்கள் யாருன்னு என்ன தெரியாது, அதுல கிழக்கு மாநிலத்துல இருக்கிற முஸ்லீம் மக்களுக்கும் ஏன் என்ன என்னுடைய நோக்கம் என்ன என்றது தெரியாது. ஏன்னா புத்தகங்கள்ல பேசுறதுல வச்சுக்கொண்டு அந்த எதிரா சும்மா குளறதே ஒழிய ஒரு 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 தாங்கள் ஒரு ஒரு டிச இதொன்று எடுத்திருக்கணும் நம்ம ஒழிய மற்றபடி அது ஒரு இருநூறு பேர் நூறு பேர் தான். லட்சக்கணக்கான முஸ்லிம் சகோதரர்கள் இருக்கிறார்கள். இப்ப கூட எனக்கு கொழும்புல தம்பி உங்களுக்கு உதவி வேணுமெண்டா, தம்பி உங்களுக்கு பணம் தேவைண்டா சொல்லு ராசா நான் போடுறேன் உனக்கு அக்கௌண்ட் நம்பரை தாண்டு கூட கோல் வருது எனக்கு. முஸ்லீம் பெரிய பெரிய ஷாப் ஓனர்ஸ் சரிதானே? அப்ப அதை நீங்க வடிவா விளங்கி கொள்ளணும். தமிழினம் மட்டும் இல்லை, இப்ப எனக்கு நேற்றைய தினம் கூட ஒரு கோல் ஒன்று வந்தது. சிங்கள மக்கள் வந்து ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர், தம்பி இதெல்லாம் எலெக்ஷன் எலெக்ஷனுக்காண்டியோ இல்லாட்டி நீங்கள் தமிழன்றதாலேயோ சிங்களத்தாண்டியோ இல்லை, உங்களுக்கு பண உதவி தேவைண்டா அல்லது ஆள் உதவி தேவைண்டா, ஈவன் பெயில் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைண்டா சொல்லுங்க ராசா என்று கோல் கூட நேற்று எனக்கு நான் ஜெயில இருக்கிற நேரங்கள்ல எனக்கு வந்தது. லோயருக்கு ஃபீயை நான் பே பண்ண வாண்டு கேட்டு எத்தனையோ பேர் எனக்கு கால் பண்ணவே, வெளிநாட்டுல இருந்து எத்தனையோ பேர் கால் பண்ணவே, எங்களுடைய புலம்பெயர் தமிழ் மக்கள் எத்தனையோ பேர் இருபத்தொன்பது மிஸ் கால் இருக்குது டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு இல்லை, இருபது இருபது நிமிஷத்துக்குள்ள இருபத்தொன்பது மிஸ் கால் இருக்குது. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் மன்னார் போன்ற இடங்கள்ல எங்களுடைய காற்றாலைகள் இந்த விடயங்கள் இந்த அரசாங்கம் ஒரு பெரிய பிழை விட்டுருக்கு. ஆகவே நான் பார்ப்போம் இந்த அரசாங்கம் என்ன பிழையலை இந்த இந்த ஒரு ஒரு வருடங்களுக்கு இப்ப பிழையலை யாருன்னு சொல்லலாம், பிளேம் பண்ணலாம், சும்மா எல்லாம் அட்வைஸ் பண்ணி வீடியோ போடலாம். ஆனா மனசுக்குள்ள இருந்து நான் இதை சொல்றேன், இந்த அரசாங்கத்தால என்ன பிழை விட்டுருக்குன்றதை நான் சொல்றேன். என்னண்டா வந்த தொடக்கத்துல இந்த அரசாங்கம் வந்து முஸ்லிம் மக்கள்கிட்டையும் தமிழ் மக்கள்கிட்டையும் எதை அடிப்படையாக எந்த பொய்யை வச்சு வந்தேன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, நாங்க ஊழல்வாதிகளுக்கு எதிரானவர்கள் என்றுதான் இந்த அரசாங்கம் சொல்லி வந்தது. அது உங்களுக்கு நன்றாக தெரியும் தானே? சரி. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வந்த ஒரு வருடங்கள்ல வடக்கு கிழக்குல முஸ்லிம் தமிழ் மக்களுக்கு இடையில இருக்கிற எந்த ஊழல்வாதியையும் இந்த அரசாங்கம் பிடிக்கல. சரிதானே? சரி, ஓம் தானே? ஓம். ரெண்டாவது பிரச்சனை வந்து வடக்கு கிழக்குல அபிவிருத்தி என்றதை இந்த அரசாங்கம் மறந்துச்சு. முக்கியமா கிழக்கு மாகாணத்துல இருக்கிற முஸ்லிம் மக்களையும் தமிழ் மக்களையும் சிங்கள மக்களையும் இந்த அரசாங்கம் முற்றா ஒதுக்கிட்டு, அதுதானே இது பெரிய விட்ட மாபெரும் பிழை. அதாவது ஒரு எதிர்கட்சியாக இவர்களுடைய வரவு செலவு திட்டத்தை பார்க்க I was so confused. வடக்கு மாகாணத்துக்கு வட்டுவாகல் பாலத்துக்கு ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் என்ன கல்லு நட்டு கிடங்கு கூட கிண்டே இல்லை. லைப்ரரிக்கு இருநூறு இதெல்லாம் பாடமாயிட்டு சொல்லி சொல்லி லைப்ரரிக்கு இருநூறு மில்லியன் என்றவங்க இன்னும் ஆஹ் நட வேலை நடக்கிற மாதிரி தெரியல, டிசிசி மீட்டிங் வைக்கிற மாதிரியும் இல்லை, எல்லாம் அப்படி அது ஏ சரி விடுவோம். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட குறிகாட்டிவான் ஜட்டிக்கு ஆயிரத்தி இருநூறு மில்லியன் வேலை நடக்கிற மாதிரியே தெரியல. இனி போய் நாடு புல்டோசரை போட்டு கிளறி வீடியோ போட்டாதான் இந்த வீடியோவோட கிளறி வினம். அது இந்த வீடியோ போடுறது நோக்கமே அதுதான். அதே நேரம் பாத்தீங்கன்னா இப்ப குறிகட்டுவான் ஜட்டி எங்கட சிவசம்புவன்னா தெளிவா சொல்லி இருக்கிறார். குறிகட்டுவான் ஜட்டி இவர்கள் தெற்குக்காக போட்ட ஜட்டி, அதால எனக்கு பிரச்சனை இல்லை. ஜட்டி என்பது சிங்களத்துல ஜெட்டி, ஜெட்டி என்பது சிங்களத்துல ஜட்டி என்று சொல்வார்கள். அவை நீங்க பிள்ளையா யோசிக்க கூடாது, தமிழாக்கள் தமிழாக்கள் பிள்ளையா யோசிக்க கூடாது. குறிகாட்டுவான் ஜட்டிய அவசர அவசரமா புனரமைச்சது வந்து தமிழ் மக்களுக்காகவோ இல்ல நைனாதீவுக்காகவோ அல்லது நெடுந்தீவுக்காகவோ அல்ல. அங்க நாகதீக பிகாரம் இருக்கு, இங்க இருந்து போற பில்கிரிம்ஸுக்கு அங்க போய்க்குள்ள பயணிகளுக்கு அது பிரியோசனமா இருக்குமென்றுதான் இந்த குறிகட்டுவான் ஜட்டிய எங்களுடைய பிமல் ரத்நாயக பாஞ்சு பாஞ்சு போடுறார். இப்ப நான் என்னுடைய டுவெண்ட்டி செவன் டூ கேள்வியில கேட்டிருக்கிறேன், குறிகட்டுவான் ஜட்டி தவிர்ந்து அல்லது மன்னிக்க வேணும், கே கே எஸ் தவிர்ந்த மற்ற மற்ற துறைமுகங்கள் இறங்கு துறைகளுக்கு எவ்வளவு செலவழிச்சிருக்கீங்க, எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறீங்க? ஜீரோ. இந்த பட்ஜெட்ல ஜீரோ. ஏன் இந்த வீடியோ போடுறேன்? அடுத்த முறை ஒதுக்கணும் பண்றது, மற்ற அவர்களை ஒதுக்கணும், அதை செலவழிக்கணும், அதை கொண்டு வந்தவர்கள் பாவிக்கணும் என்பதற்காக மட்டும்தானே ஒழிய யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. இப்ப நேற்றைய தினம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முறையா மாட்டியிருக்கிறார். இந்த வழக்கு டைப் பண்ணி முடிஞ்சது. கௌசல்யா வழக்கு போடுறதுதான் போடுறதுதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முறையா மாட்டிக்க, சரிதானே? ஆஹ் தேவையில்லாம என்னுடைய படத்தையும் எடிட் பண்ணி போட்டு முறையா மாட்டியிருக்கார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை, சரிதானே? சும்மா ஆஹ் ஒரு அண்ணாண்டோர் மரியாதை, படிச்சவர் மரியாதைக்கெல்லாம் செய்ய இல்லை. அரசியல்ல தோக்குறோம் என்பதற்காக இவர்கள் இந்த வேலையை செய்திருக்கார். ஆறெல்லாம் நான் சொல்றேன். சோ இந்த அரசாங்கம் விட்டப்பிள்ள முதலாவது அந்த தலைக்கணம் என்று. தலைக்கணம் என்னென்றா, உண்மையாவே நான் கௌசல்யாட்ட சில நேரங்கள்ல சொல்றேன், நான் இவன் சின்னாக்களா இருப்பினா, சாதாரணமான ஆக்களா, சாதாரண பொதுமக்களா இருப்பினும் கால் பண்ணி they will advise us. வயசு போன ஆக்கள், அறுபது வயசு எழுபது வயசு நல்லது. So listen, I have the capacity and patience to listen everybody. I will decide what I do. நான் என்ன செய்யறேன்றதை நான் தான் டிசைட் பண்றேன், அதை யாருமே தீர்மானிக்கல. அதானா நான் மற்றாக்கள் சொல்ற விடயங்களை வடிவா இருந்து கேட்கிறேன். நான் இந்த அரசாங்கம் எங்களை, அதாவது எதிர்கட்சியில இருந்து குரல் கொடுக்கல. இப்ப என்னை போன்ற ஒரு சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர் ஒருபோதுமே இந்த அரசாங்கத்தை விழுத்தோன் பண்ணி நினைச்சு கொண்டு நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை கயக்கிறோம் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு டுவெண்ட்டி செவன் டூல வலிவடக்கு மக்கள் பிரச்சனையை ஒன்று கயக்க, மக்களுடைய பிரச்சனையில மனசுல வச்சு கொண்டு தான் நான் கதைக்கிறோம். So let's go together, sit together and find the solutions. அதாவது போவோம் உண்டா, அங்க இருந்து கதைப்போம். மக்களுக்காக நான் கதைக்கிறேன், அரசாங்கம் நீங்கள் கதை இங்கோ. ஆனா அதுக்கெல்லாம் மேலாது. அதான் அன்றைக்கு ஒருத்தர் பைத்தியம் என்று சொல்லி கிழிச்சு நான் திருப்பி என்னடா நாங்கள் வைத்தியசாலையில போய் எல்லா பைத்தியங்களுக்கும் பைத்தியம் பைத்தியம்னு சொல்லுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றம் வந்து ஒரு கோலம் மடு வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை சொல்லியிருக்காரு, பிஸ்ஸாங்கே கொட்டு வேண்டு கூட இவர் சொல்லியிருக்காரு. சோ அது அவர்களுக்கே தெரியுது பைத்தியக்காரர்களுடைய கூடாரம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பயங்கர மோசமான நெறிவேல அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர்களை வெளியில விட்டதுல இருந்து பயங்கரமான ஒரு சொல்லி வேலை இல்லை. ஆனா நாங்கள் அதுகளை மட்டும் கதை கேளையே, மக்களுடைய நல்ல விடயங்களையும் கதை கேட்கல, கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுட்டு இப்ப என்ன பிரச்சனைனா யாழ்ப்பாணத்துல இவன் சொல்லிட்டான்ன்றதுக்காக செய்ய வேண்டாம் தான் எங்களுடைய அரசாங்கம் நிக்குது. இவன் மானா பிரதீபன் வந்து ஆளுநர் கடிதம் அடிச்ச கடிதத்தை வெளியில போட்டுட்டான் என்பதற்காக மானா பிரதீபனை மாத்தாம வச்சிருக்குது. எனக்கு மானா பிரதீபனோட எந்த கோபமும் இல்லை. ஆனா கள்ளர்கள் ஒரு அரசாங்க அதிபரா இருக்கல. கள்ளர் ப்ரூவ் பண்ணப்பட்ட அந்த காசை திருப்பி கொடுக்க சொல்லி சொல்லி லீலா பேக்கரியில இருந்து ஃபுல்லு டாக்குமெண்ட் அறுபத்தி மூணு பக்கத்துக்கு அனுப்பி இருக்கிறாங்களா. அவே துணிஞ்சு அடிக்கிறேன்னா உங்களுக்கு விளங்கணும் எவ்வளவு அவருக்கு இப்ப என்னோட கைக்கு சொன்னா டாக்டர் ஒரு ஒரு கரியரை பில்ட் பண்ணி கொண்டு மேல வரைக்கும் இவ்வளவு கஷ்டம் தெரியுமா, நீங்கள் இப்படி எல்லாம் கதை கேட்கல கரியர் உடையுமே, அது ஒரு ஒரு ஆள் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நீங்க யோசிக்கிறீங்களான்னு கணவரெல்லாம் கேட்டுக்கணும். நாங்களும் இந்த கரியர்ல மேல வந்த ஆட்கள் தான். கஷ்டப்பட்டு ஆஹ் தேங்காயை கொண்டே வித்து கஷ்டப்பட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு தோட்டத்துக்கு போய் துலா மிதிச்சு வந்த குடும்பம் தான் நாங்கள். எங்கள்ட்ட பஸ்ஸுகள் நடந்தது, ப பணக்காரராக இருந்த நாங்கள் வேற. ஆனால் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் இடம்பெயர்ந்து கஷ்டப்பட்டோம். எல்லா கஷ்டமும் பட்டேன். நான் சிரட்டைகளையும் சோறு போட்டு சாப்பிட்டு இருக்கேன் நான். சோ அதை நான் இந்த வரைக்கும் மறக்கல. நான் நாளைக்கு ஜனாதிபதியா வந்தாலும் நாளைக்கு நான் சிரட்டையில சோறு போட்டு சாப்பிடுவேன். நான் எனக்கு அந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இல்லை. ஏழைகளோட மனசை நல்லாவே தெரிஞ்சவன் நான். நல்லா கஷ்டப்பட்டேன் நான் சின்னல. நான் ஒரு வீடியோவே போறேன், உங்களுக்கு தொடர் வீடியோவா போறேன். என் வாழ்க்கையில நான் சின்னல பட்ட கஷ்டங்களை எல்லாம் போறேன். ஆகவே இவர்கள் அந்த கஷ்டப்பட்ட ஏழைகளுடைய குரல்களை இவர்கள் பார்க்கிறீர்கள். ஒரு வைத்தியசாலையில பிரச்சனை நடக்குன்னு நாங்க சொல்றோம்டா, ஆஹ் அந்த வைத்திய சம்பந்தப்பட்ட வைத்தியர் கிருசாந்தி இந்த வரைக்கும் எனக்கு ஒரு வழக்கு போடையில என்ற நேரடியாவே சொல்றேன். நான் அவரோட ஓட்டுல இருந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் பிடிபட்டு இருக்கிறது, புத்தகம் என்னுடைய கொப்பி இருக்கிறது. சோ அதுக்கு இவர்கள் நடவடிக்கை இன்று வரைக்கும் எடுக்கல. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கடிதம் அனுப்பி இருக்கு. அதுக்குரிய முதலாங்கட்ட விசாரணை நீங்க செய்வீங்க. உங்களோட முதலாங்கட்ட விசாரணையா தெரியாது எங்களுக்கு. காலம் பெறும் அரசியல் மாறும், அப்ப பார்ப்போம், அது வேற பிரச்சனை. அது இந்த அரசாங்கம் விட்ட இந்த மாபெரும் பிள்ளையில முதலாவது பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்காது. ரெண்டாவது, இந்த அரசாங்கம் விட்ட பிள்ளைல இந்த அரசாங்கம் நினைக்குது சனத்தை ஏமாத்தலாம். நான் இந்த வரைக்கும் சனத்தை ஏமாத்தணும் மட்டும் நினைச்சவன் இல்லை. நேரடியாகவே நாமல் நேற்று நான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கும் போது வந்து வந்து என்ன பார்த்து பெயில் எடுத்து பெயில் எடுக்கிற வரைக்கும் நின்று கடைசியா சாணக்க நிக்க நாமல் பிஸி மீட்டிங் போயிட்டுது. ஆஹ் சாணக்க நின்று கதைச்சிட்டு அதுக்கு பிறகு அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எல்லா பாராளுமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை தவிர சகல எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் என்ன கோல் பண்ணி மச்சான் ஓகே ஆடா பண்ணி வாரதா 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 போன் கார்கள் சரி தானே? ஏன் நான் என்ன இப்போ உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் என்னோட கால் பண்ணி காய்ச்சி அப்போ சரியாடா பிரச்சனை இல்லையாடா நான் வரவா உனக்கு ஸ்வெட்டி அரேஞ்ச் பண்ணவான்னு கேட்டா நான் என்ன முஸ்லீமா மாறிடுவேன். நாமல் ராஜபக்ச வந்து ஆஹ் என்ன வந்து பார்த்துட்டு போனா நான் நாமல் ராஜபக்சனுடைய பிள்ளையா வந்தேன். ஒரு ஆள் வீடியோ போட்டிருக்கார் இருக்க விளையாட்டு. இப்பவே சொத்துக்களை வில்லுங்க, வேற டைம் பேர்ல எழுதுங்க. ஏனென்றால் இந்த டிஃபமேஷன் வழக்கு கட் கிளியர். சோ ஒரு கதையும் இல்லாம தந்த நான் நான் ஏதாவது சொல்லி நீங்க வந்து டிஃபமேஷன் போடுறோம்னா போடலாம், நாங்க அதை ப்ரூவ் பண்ணுவோம். எங்களுக்கு சாதாரணமான எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு. சும்மா முக்குத்தனமா இல்லாம கதைக்கிறேன் நான். ஏற்கனவே வழக்கல்ல மாட்டப்பட்டதால நல்ல அனுபவங்கள் இருக்கு. என்னத்தை கதைக்கணும் என்னத்தை கதைக்க கூடாது. ரெண்டாவது பிரச்சனை, இந்த அரசாங்கம் நினைக்கிறது எல்லாரையுமே ஏமாத்தலாம், எப்படியாவது ஏமாற்றலாம் என்றுதான் இந்த அரசாங்கம் நினைக்கிறது. சரிதானே? மூன்றாவது பிரச்சனை இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தி என்று சொல்லி ஏமாத்தலாம் என்று. அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா எல்லாம் அபிவிருத்தி பூச்சாண்டி காட்டினார்கள். ஜால் கனவு பால் டிங்கி டிங்கின்னு பூச்சாண்டி சனம் மொக்கன் இல்லடா. ஒரு நாள் திரும்பி அணி அனிப்பத்துறது சிங்கள சொல்லுவாங்க ஹெர்ல அனிப்பத்துறது என்னவாண்டு. அதாவது பாருங்கோ, அறுபத்தொன்பது லட்சத்துல கொண்டே கோத்தபாய போட்டு வச்சிருந்த சனம் திருப்பி இறக்கி அஞ்சு லட்சத்துக்கு இறக்கி விட்டுருக்குது. அதுதான் சனத்தினுடைய மென்டாலிட்டி. உனக்கு சான்ஸ் வந்து பாக்கும், ராம்நாட்டுனாக்கும் அதான் பிரச்சனை. சான்ஸ் வந்து பாக்கும், நீ தம்பி டபுள் கேம் அடிச்சு கல்ல காசு அடிச்சு காசு அடிச்சு பண்ணி அவ்வளவுதான் அரசியல். எனக்கு அது அரசியல் தேவையில்லை. வேணுமெண்டா இந்த காசுல அடிச்சு கொண்டே போய் சேர்ந்து கொண்டு எங்கேயா போய் டாக்டரா வேலை செய்யலாம். ஆனால் நாமளுக்கும் தெரியும் நான் எப்படிப்பட்டவன். அதாவது என்னுடைய எதிரின்ற பிள்ளைக்கும் தெரியும் நான் என்னுடைய குணம் என்ன. எதிரியாலையும் விரும்பப்படுறவன் நான். அந்த எரிச்சல் உங்களுக்கு இருந்தா நீங்கள் வீடியோக்குள்ள போட்டுக்கொள்ளுங்க ராசா. நாங்கள் அதை வழக்குகள்ல சந்திப்போம். போட்டோக்குள்ள போடுவோம். நாங்கள் ஸ்கிரீன் கௌசல்யா சொல்ல ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி அடி ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்கிறோம். ஆகவே சொல்ல இல்லாத வெரிஃபைட் ப்ரொஃபைல் வெரிஃபைட் இல்லைன்னு சொல்லவும் இல்லை. கால் பண்ணி கேட்டு ரெக்கார்டிங் கூட இருக்கு. அவருக்கு தெரியும் அவர்கிட்ட போனும் ரெக்கார்ட் ஆகும்னு, எந்த போனும் ரெக்கார்ட் ஆகி கால் பண்ணி கேட்டு அதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். சரிதானே? ஆகவே நான் நான் எப்பவுமே சொல்லிக்கிறேன், எனக்கு யார் தொலைபேசி அழைப்படுத்தாலும் உங்களுடைய தொலைபேசி வந்து ரெக்கார்ட் ஆகும். சரிதானே? அது என்ன சேஃப்டி. நீங்க கால் பண்ணி தூசணத்தால பேசல. சோ பிரச்சனைக்கு வரோம். அதை அவரை நாங்கள் அடுத்த விஷயத்தை பிறகு பார்ப்போம். அதுக்கு பிறகு இன்னொரு விடயம் என்றால், ஏமாத்தி பொய்களை சொல்லி இந்த அரசாங்கம் ஒரு போதுமே நிலையில நிக்கல. அப்ப நான் இந்த வரைக்கும் சிங்கள மக்களாலையும் பெரும்பான்மையான முஸ்லிம் மக்களாலையும் அனைத்து தமிழ் மக்களாலையும் இந்த வரைக்கும் ஓகே அவன் எங்க ஆஹ் எங்கடா அவன் போஸ்ட் ஒன்றையும் காணையில, எங்க அவன் நிக்கிறான், எங்க ரெண்டு நாளா காணையில கோல் எல்லாம் வரும். என்னடா ரெண்டு நாளா போஸ்ட காணையில, இங்க வட்டப்பன் வட்டப்பன் பச்சை பிக்கொச்சம் பிக்கொச்சுன்னா வரும். பிக்கொச்சன்ன்றது ஒரு ஆளுக்கு பேரை வச்சு பிக்கொச்சன் ஆக்கியாச்சு. சரிதானே? சோ அது பிக்கொச்சன்ன்றது சில பேருக்கு விளங்காத. சோ அந்த பிக்கொச்சனை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக அடிச்சு போடுறேன், பிக்கொச்சனை. சரிதானே? ரைட். அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் பொய் சொல்லி ஏமாத்த இயலாது. நான் பொய் சொல்லி ஏமாத்த இயலாது. என்ற வத்கம் பிறக்கம், என்ற சொத்து, என்னோட கிடக்கிற காசு, பேங்க் ஐடென்டி கார்டு நம்பர், யாரும் என்ன இப்ப குறை சொல்ல இயலுமா? நாமளா நாமளோட கழிச்சிருக்கிறேன். நாமளுக்கு நேரு ஓக்கச்சேக் வந்திருக்கும் போது நாமளுக்கு நேர சொன்னான், இவரோட அப்பா தான் எங்களோட இனத்தை கொலை செஞ்சவர். ஆகவே சர்வதேச விசாரணை வேணும் ஸ்ரீதரன் போய் கேளுங்க. நான் அப்படி சொன்னா இல்ல மனச்சாட்சிப்படி உண்மையை சொல்ல சொல்லுங்க. அந்த வீடியோவை கேட்டுக்கேன் பாராளுமன்றத்துல. சரி, சோ சிம்பிள். சரிதானே? ரைட். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் மாபெரும் பொய்கள். அண்டை பாருங்க, அந்த மின் காட்டாள விஷயத்துல நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்க கட்சியா இருந்தா போய் ஃபாதர் மேரோட எல்லாம் கதைச்சிருப்பேன். சரி, நான் சும்மா மீடியாவுக்கு முன்னால் இருந்தோட புழுத்துற விட்டு இது ரணில் கொடுத்த இது, இது அவங்க கொடுத்த இதுன்னு சொல்லி புழுத்துறதை விட்டுட்டு ஒருத்தர் பிரச்சனை படுறாருண்டா, ஒரு சமூகம் பிரச்சனையை ஆரம்பிக்குதுன்னா போய் கதைச்சிருப்பேன் நான். ஃபாதர்ஸுக்கு ஒரு போலீசார் அடிக்க களநிலவரம் வந்து வீடியோ போட மாட்டேன் ஓம் தானே மாதிரி. இதெல்லாம் இதெல்லாம் எங்க சொல்லி வேலை இல்லை. சரிதானே? இது நான் கதைச்சும் வீடியோ சொன்னேன். ஆகவே அந்த கள நிலவரங்களை ஓம் தானே என்றெல்லாம் வீடியோ போட மாட்டேன். நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அதை தெளிவாக அந்த விஷயத்தை கையாண்டிருப்பேன் போய். ஆகவே இப்படி ஒரு பெரிய கணக்கு பிரச்சனை. முக்கியமா நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க அரசாங்கம் விட்ட பெரிய பிள்ளை ஒரு சுயேட்சைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நினைச்சுன்னா ஓகே சிம்பிள் ஒன் எம்பி தானே இவன் என்னத்துக்கு எங்களுக்கு விலங்கையில அதை எப்படி ஆப்பு வைக்கும்? அது இந்த வரைக்கும் திலத்தி திலத்தி போலீஸ்ல வழக்கு போடுறதுக்கு இப்ப எங்கேயாவது கேட்டுக்கிறீங்களா? ஜெலோ லைன்ல நின்றதுக்கு அது போலீசாரோட முரண்பட்டதுக்கு சும்மா வா, அதுவும் போலீசாரோட கதைக்கவே இல்லை. நான் இந்த பாட்டில கார் எடுத்துட்டு போறேன்டாப்பா, வீடியோ வடிவா பாருங்க நீங்க, நான் சும்மா புறுபுறுத்தோன்னு போறேன். புறுபுறுத்ததுக்கு போட்டு ஆஹ் எங்கேயாவது வீடியோ பாத்துருக்கீங்களா வழக்குல? நீங்கள் அது பாத்துருக்க மாட்டீங்க. அது அர்ச்சுனாண்டா புறுபுறுத்த இல்ல மூச்சு விட்டதுக்கும் போடுவாங்க, அது வேற பிரச்சனை. ஸோ அர்ச்சுனா ஒரு பெரிய தலையடியா இருக்கிற அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தலையடியா இருக்கு. நான் அது நான் தலையடியா இருக்கிற எனக்கு ஸ்ட்ரெஸ் சரிதானே, நான் இவங்களுக்கு தலையடியா இருக்கிற எனக்கு ஸ்ட்ரெஸ். ஆனா தமிழ் மக்களுக்கு அது ஒவ்வொரு நாளும் லாபம், அதை வடிவா விளையம் கொள்ளும். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் இந்த ஒரு வருடத்துல ஒரு பெரிய பிழைய செஞ்சுட்டேன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இந்த மக்களுடைய நம்பிக்கையை இழக்கிறது. இந்த நம்பிக்கையை வச்சிருக்க கைப்பற்றி வச்சிருக்கணும் சரியான கஷ்டம். ஒழுங்கான வாய் இருக்கணும், என்ன மாதிரி சும்மா எல்லாம் உளறி போட்டு போய் வழக்குல வேண்டக்கூடாது. ஒழுங்கா திட்டமிட்ட பிளான் இருக்கணும். வடக்கு மாநிலத்தை திருப்பி ஹரிணி அமரசூரிய ஓடி வருவா, வடக்குல ஒரு எங்கேயாவது கோயிலுக்கு வெளியில ஒரு மீட்டிங் ஒன்று நடக்கும், வந்துட்டு போவா. திருப்பி பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்திரா சாரி ரணில் சாரி ரணில் ராஜபக்ச இல்லை, என்ன பேர் இவர் அனுரகுமார திசாநாயக்க மறுபடியும் ஓடி வருவார். திருப்பி திருப்பி பாத்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் திருப்பியும் ஒரு அமைச்சர், இப்ப நினைக்கிறேன் மஹிந்த விஜயசிங்க இன்றைக்கு ஏதோ அங்கே இங்கே பொருளாதார மத்திய நிலையத்தை மேளம் அடிச்சு திறக்கிறாராம். இதுகளால வடக்கு மாநிலத்தை காப்பாத்தல. அது பெர்மனன்ட் டேமேஜ் வந்து வடக்கு மாகாணத்துல இருந்தான் ஆரம்பிக்குது என்பிபி. இதை வடிவா சொல்றேன். என்பிபி இந்த வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்கின்ற இந்த வீடியோனுடைய தொடக்கத்துடைய கேள்விக்குரிய விட வடக்கு மாகாணத்துல இருந்தா ஆரம்பிக்குது. அதுவும் ஆரம்பிச்சது எங்க என்று சொன்னா மன்னார்ல இருந்து. மன்னார்ல மன்னார் வந்து என்பிபிக்கும் சிங்கள மக்களுக்கும் ஒரு தெளிவான பதில சொல்லி இருக்குது. இங்க ஒரு இன மத பிரச்சனை எல்லாம் இல்லை, இங்க முஸ்லீம் கிறிஸ்டியன் இந்து எல்லாம் இங்க அடிப்படையில் அதுல அடிபடுறது அதுல அண்ணன் தம்பி அதுல எங்கட பிரச்சனைடா, நாங்கள் தமிழர் முஸ்லீம் சிறுபான்மை, அது நாங்க பார்ப்போம். ஆனா எங்கட மன்னார்ல நீ கை வைப்பீன்னா நாங்கள் ஊர் முழுக்க உண்டு திருவோம் சும்மா எனக்கு அந்த நான் அப்ப ஜெயிலுக்குள்ள இருந்து பக்கத்துல பார்க்கலாம் தான் ஞாபகம். சோ பாக்குறேன் ஒரு ஆள் பார்த்து கொண்டு போன்ல இருந்து சனம் வருது சும்மா இயக்கம் பெற சொன்னா கூட அந்த அளவு சனம் ஒரு காலத்துல ஆஹ் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தலைவர் கூப்பிட்டா எப்படி வரையலுமோ அதே மாதிரி அல்லது அதுக்கு ஒப்பிட்ட வகையில சனம் நேற்று அலை அலையா திரண்டு வந்திருந்தேன். நேற்று பாருங்க, அதுல குழப்பறதுக்கு கிண பேர் நின்றவர் அவையில அடையாளம் காணும், அவையில அடையாளம் காணும். வந்து ரெண்டு அடிச்சு சீன் போட்டு போலீஸ்காரோட எங்கடா ஏழுமண்டா கை வேற வேறன்னு சில பேர் தயவு செய்து அப்படியான மனநோயாளிகளை ஐ ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஏனென்றால் அது மக்கள் போராட்டத்தை திசை திருப்புறதுக்கு தான் இறக்கப்பட்டிருக்கணும், சரிதானே? அல்லது இவையோட நோக்கம் வந்து இவ ஒரு எம்பியா இல்லாம நல்ல இது கத்தின்னு சொல்லி அப்படியெல்லாம் எம்பியா இல்லாது. சனம் உன்னை லவ் பண்ணுவோம், சனம் உன்னை லவ் பண்ணோம்னா நீ உண்மையான யாரா இருக்கும். ஒரு கா அங்கே ஒரு கா இங்கே ஒரு கா இங்கே நின்று மக்களுக்கு நல்ல செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை. ஒரு பிரதேச உறுப்பினரா நீங்க வந்தீங்கன்னா சந்தோஷம். ஆனா மாநசபை உறுப்பினரா வர வர்றது, பாராளுமன்ற உறுப்பினரா வரல, மக்கள் உங்களை லவ் பண்ணும். சோ இந்த என்பிபியினுடைய வீழ்ச்சி இப்போது ஆரம்பிச்சிருக்கிற எங்கேண்டா மன்னார்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. சரிதானே? இது ஒரு தெளிவான பதிவு. மன்னார்ல இனம், மதம், மொழி கடந்து கடையடைப்பு போராட்டம் பாத்தீங்கன்னா எங்களுடைய தமிழரசு கட்சி கோல் பண்ணின கடையடைப்பு போராட்டம் எப்படி சப்பையாயின்னு சொல்லி அது நான் கூட சப்போர்ட். இது சனம் கோல் பண்ண ஹர்த்தால், இது வந்து நாங்க கோல் பண்ண ஹர்த்தால் இல்லை, இது சனம் தங்களுடைய இனத்துக்காக தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கோல் பண்ண ஹர்த்தால் அடிச்சு நொறுக்கி வச்சிருக்கிறாங்க ஹர்த்தால. Simple as that. சரியான கஷ்டம். இந்த மாதிரியான மக்களுடைய போராட்டம், மக்களுடைய எழுச்சிகள் நேபாள் மாதிரி மாறப்போகுது என்பதுதான் உண்மை. அதுக்கு ஒரு வருடம் எடுக்கலாம், ஒன்றரை வருடம் எடுக்கலாம், ஆறு மாதம் எடுக்கலாம். சிங்கள மக்களுடைய மத்தியிலையும் இது ஒரு பெரிய பிரச்சனையா போய் கொண்டிருக்கிறது. முக்கியமாக இது சிங்கள மக்கள் இப்போது வெறுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பிபி. நான் இப்ப ஆனா நான் என்பிபியை வெறுக்கணும் மட்டும் யாரையும் எதிர்பார்க்கல. என்ன நாலு வருஷம் இருக்கும் தப்புங்கடான்னு தான் இந்த வீடியோ போறேன். தயவு செய்து do something whatever you have set in your uh, elections, uh, this one election நேரங்கள்ல நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒன்றண்டையாவது செய்யும் கொண்டு தான் இந்த வீடியோ. இது நான் ஒன்றும் என்பிபியை கிழிக்கிறதுக்காகவோ என்பிபியை இறக்கிறதுக்காண்டியோ இல்லை. சனம் குழம்பிட்டு ராசா, it's a warning, Mannar is a warning என்பதுதான் உங்களுக்கு ஒரு அன்பான பண்பான ஒரு நியூஸ். இந்த விள இந்த நியூஸையும் விளங்கி கொள்ளாத அரசாங்கம் மஹிந்த விஜயசிங்க இல்ல யாரை கொண்டு என்னத்தை சாவச்சு இல்ல திறந்தாலும் சனம் உங்களை அடிச்சு தான் திளத்த போகுது. முட்டாள்கள் மண்டைக்குள்ள சரக்கே இல்லாதாக்கு. சரிதானே? Sim so simple. நாங்கள் அது தொடர்பாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாத்.